வணக்கம். இன்றைக்கு நாம ஒரு ரொம்ப முக்கியமான, அதே சமயம் மனதை கொஞ்சம் கனக்கச் செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை ஆழமா அலச போறோம். தமிழ் சினிமா ஈழத்தமிழர்களோட வலிகளையும் அந்த போரின் கொடூரங்களையும் எப்படி திரையில காட்டியிருக்கு, அதுதான் நம்மளோட இன்றைய ஆய்வு.
ம்.
இதுக்காக ஈழத்துன்பியல் தமிழ் சினிமாவில் பாசாங்குகளும் பலவீனங்களும் அப்படின்னு ஒரு விரிவான ஆய்வு கட்டுரையை ஆதாரமா எடுத்திருக்கோம்.
சரி.
நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த கட்டுரை வழியா ஒரு நிஜமான வரலாற்று துயரத்தை நம்ம வர்த்தக சினிமா எப்படி அணுகியிருக்கு, அதுல இருக்கிற கலை ரீதியான சிக்கல்கள், சமூக பொறுப்பின்மை என்னென்னு புரிஞ்சுக்கிறது தான். உள்ள போலாமா?
கண்டிப்பா. இந்த கட்டுரையின் மையவாதமே ரொம்ப நேரடியானது. ஈழத்தோட வலிகள் ஒரு ஆழமான புரிதல் இல்லாம ஒரு சினிமாவுக்கான மசாலா கலவையா மட்டும்தான் பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு கட்டுரையாளர் சொல்றார்.
ஓ, ஒரு கமாடிட்டியா பார்த்திருக்காங்கன்னு சொல்றீங்களா?
ஆமா, உலக சினிமாக்கள் போரின் கோரமுகத்தை காட்டி அதிகார அரசியலை கேள்வி கேட்கும்போது தமிழ் சினிமா இந்த விஷயத்துல சமரசம் செஞ்சுக்கிட்டு ரொம்ப மேலோட்டமா கையாண்டிருக்குங்கிறது தான் அவரோட முக்கியமான குற்றச்சாட்டு.
சரி. கட்டுரையாளர் சில படங்களை குறிப்பிட்டு பேசுறார். முதல்ல ஈழ பிரச்சனைய முழுசா மையமா வச்சு எடுக்கப்பட்ட படங்களை பார்க்கலாம். இதுல எல்லாருக்கும் தெரிஞ்ச தேசிய விருதுகள் வாங்கின மணிரத்னத்தோட கன்னத்தில் முத்தமிட்டால் படமும் இருக்கு. ஆனா அது மேலேயும் கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது.
ஆமா, கட்டுரையாளர் பார்வையில் இந்த படம் ஒரு பெரிய பிரச்சனைய ரொம்ப எளிமைப்படுத்திருச்சுங்கிறது தான் முதல் குற்றச்சாட்டு. ஆயுத வியாபாரிகளால தான் ஈழப்போர் நடக்குதுன்னு காட்டி பிரச்சனையோட உண்மையான அரசியல், இனரீதியான காரணங்களை மழுங்கடிச்சிடுதுன்னு அவர் சொல்றார்.
ஓ, அப்ப மூல காரணத்தையே தொடலன்னு சொல்றார்.
ஆமா, படத்தோட இறுதியில எல்லா ஆயுதங்களையும் கடல்ல தூக்கி போட்டா அமைதி வரும் அப்படின்னு ஒரு தீர்வு சொல்லப்படும். இத ஒரு சிறுபிள்ளைத்தனமான தீர்வா குறிப்பிடுறார்.
ஆனா ஒரு நிமிஷம், அது ஒரு குழந்தையோட பார்வையிலிருந்து சொல்லப்படுற ஒரு அப்பாவித்தனமான தீர்வு தானே? அதை ஒரு அரசியல் அறிக்கையா பார்க்கணுமா, இல்ல ஒரு கலைப்படைப்போட உணர்வுபூர்வமான உச்சமா பார்க்கணுமா?
நல்ல கேள்வி. கட்டுரையாளர் என்ன சொல்றாருன்னா, அந்த அப்பாவித்தனம் ஒரு வரலாற்று துயரத்தோட தீவிரத்தை மழுங்கடிக்குதுங்கிறார். ஒரு இனப்படுகொலையோட மூல காரணங்களை விட்டுட்டு இப்படி ஒரு எளிய தீர்வை சொல்றது அந்த பிரச்சனைய ஒரு சினிமா ஃபார்முலாக்குள்ள அடக்க பாக்குற முயற்சி தான் அவர் வாதிடுறார்.
அப்படியா?
அதாவது பார்வையாளனுக்கு ஒரு மன ஆறுதலை கொடுத்து, ஆனா உண்மையான பிரச்சனையை எதிர்கொள்ள விடாம தடுத்துடுது. அதோட படத்தின் நம்பகத்தன்மையும் அவர் கேள்வி கேட்கிறார்.
ஆமா, அதையும் சொல்லியிருக்காரு. யுத்த இடப்பெயர்வின் போது மாதவன் ரொம்ப சுலபமா அவரோட மனைவியோட குடும்பத்தை கண்டுபிடிச்சிடுவாரு.
கரெக்ட்.
முதல் நாள் குண்டுவெடிப்பு நடந்த ஒரு பூங்காவுல அடுத்த நாளே ஒரு முக்கியமான சந்திப்பு நடக்கும். இதெல்லாம் போர்க்கால யதார்த்தத்துக்கு பில்குல் முரணா இருக்குன்னு சொல்றார்.
நிச்சயமா. நிஜத்துல போர்க்காலத்துல ஒருத்தர ஒருத்தர் தொடர்பு கொள்றதே எவ்வளவு கஷ்டம். பாதுகாப்பு சூழல் எப்படி இருக்குன்னு கணிக்கவே முடியாது. ஆனா சினிமாவுக்காக இதையெல்லாம் ரொம்ப வசதியா மாத்திக்கிட்டாங்க.
இதுதான் விஷயம். மணிரத்னம் மாதிரி ஒரு பெரிய இயக்குனர், தேசிய விருது வாங்கின படம். ஆனாலும் ஒரு வரலாற்று துயரத்தை படமாக்கும் போது ஒரு கலைஞனுக்கு எவ்ளோ பெரிய பொறுப்பு இருக்குங்கிற கேள்வியை இந்த கட்டுரை எழுப்புது.
ஆமா, ஒரு படைப்பு எவ்வளவு கொண்டாடப்பட்டாலும் அதுல இருக்கிற சித்தரிப்பு பிழைகளை சுட்டி காட்ட வேண்டியது அவசியம்னு இது காட்டுது.
ஒரு பெரிய இயக்குனருக்கே இவ்வளவு விமர்சனம்னா மத்த படங்கள்ல இது இன்னும் மோசமா இருந்திருக்குமா? உதாரணமா கட்டுரையில காற்றுக்கென்ன வெளிப்படத்தை பத்தி சில கடுமையான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கே.
காயம்பட்ட காலை வெட்ட வேண்டான்னு ஒரு போராளி சொல்றதுக்கு ஒரு விசித்திரமான தர்க்க சொல்வார்.
ஓ.
அதை விட ஒரு செயற்கை காலோட ஓட முடியலைங்கிறதுக்காக ஒரு போராளி தற்கொலை செஞ்சுக்கிட்டதா வர்ற காட்சி அனுதாபம் தேடுறதுக்காக வலிந்த திணிக்கப்பட்டதா கடுமையா விமர்சிக்கப்பட்டிருக்கு.
ஆனா அதே சமயம் அந்த படத்துல சில நல்ல விஷயங்களும் இருக்குன்னு கட்டுரையாளர் பாராட்டுறார் இல்லையா?
நிச்சயமா, இதுதான் இந்த கட்டுரையின் சிறப்பு. ஒரு படைப்பை முழுசா நிராகரிக்காம அதோட நிறை குறைகளை ஆராயுது. அந்த படத்துல ஒரு சிறுமியோட ஊஞ்சல் அவளோட சந்தோஷமான உலகத்தோட குறியீடா காட்டப்படும். பிறகு போராளிகள் நிர்பந்தமா தலைக்கு குளிச்சதுக்கு அப்புறம் அதே ஊஞ்சல்ல ஆயுதங்கள் தொங்கி ஆடும்.
ஆஹா, அது ஒரு நல்ல விஷுவல் மெட்டஃபர்.
ஆமா, ஒரு சந்தோஷமான பொருளை வன்முறையோட பொருளா மாத்தும்போது வசனமே இல்லாம போர் ஏற்படுத்துற இழப்ப ஆழமா சொல்லிட முடியும். இந்த மாதிரி கலை நேர்த்தி மத்த படங்கள்ல மிஸ் ஆகுதுன்னு கட்டுரையாளர் சொல்றார்.
அடுத்து உச்சிபனை முகர்ந்தால். இதுல 13 வயசு சிறுமி பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டு தொடர் துயரங்களை சந்திக்கிறதா கதை. ஆனா ஒரே கதாபாத்திரம் மேல திரும்ப திரும்ப துயரங்களை சுமத்துறது ஒரு கட்டத்துக்கு மேல கதையோட நம்பகத்தன்மையை பாதிக்குதுன்னு கட்டுரையாளர் சொல்றார். அதாவது அந்த வலி பார்வையாளனை பாதிக்காம ரொம்ப செயற்கையா மாறிடுது.
கரெக்ட்.
ஆனா அதை விட அதிர்ச்சியான ஒரு விஷயம் அந்த படத்துல இருக்கு.
ஆமா.
பெண் போராளிகளை சித்தரிச்ச விதம். தமிழ் சினிமாவுக்கு உரிய பாணியில பெண் போராளிகளை ஒரு பாட்டுல உடற்பயிற்சி நடனமாட வச்சது அருவருப்பானதுன்னு கட்டுரை குறிப்பிடுது.
ஒரு நிமிஷம், என்ன சொல்றீங்க? பெண் போராளிகள் பாட்டுக்கு டான்ஸ் ஆடினாங்களா?
ஆமா, அதுவும் அந்த மாதிரி ஒரு சீரியஸான படத்திலேயே. நம்பவே முடியலையே. அது அந்த போராட்டத்தையே எவ்ளோ கொச்சப்படுத்துற ஒரு செயல்.
அது மட்டும் இல்ல, அந்த படத்துல வர்ற பாலியல் வன்புணர்வு காட்சியின் போது பின்னணியில ஒரு பாடல் ஒலிக்கும்.
என்னது, பாட்டா?
ஆமா, இது அந்த கொடூரமான நிகழ்வோட தீவிரத்தை குறைச்சு அத ஒரு சினிமாட்டிக் காட்சியா, அதாவது ரசனைக்குரிய ஒரு சோக காட்சியா மாத்திடுதுன்னு கட்டுரை சுட்டி காட்டுது.
அட கடவுளே!
ஒரு துயரத்தை கலையா மாத்துறதுக்கும் அத வணிக பொருளா மாத்துறதுக்கும் இருக்கிற மெல்லிய கோடு அங்கதான் மீறப்படுது.
இதெல்லாம் கேட்கும்போது அந்த வலிய புரிஞ்சிக்காம எவ்வளோ தூரத்துல இருந்து இந்த படங்களை எடுத்திருக்காங்கன்னு தோணுது. அடுத்ததா இராமேஸ்வரம். தலைப்பை பார்த்ததும் இது ஈழம் பத்தின ஒரு தீவிரமான படமா இருக்கும்னு நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க.
ஆனா கட்டுரையாளரின் பார்வையில அது கடைசியில ஒரு சாதாரண காதல் கதையா முடிஞ்சு பெரிய ஏமாற்றத்தை கொடுத்தது. அதுல வர்ற காட்சிகள் இன்னும் அதிர்ச்சியா இருக்கும்.
எப்படின்னா,
அகதியா வர்ற கதாநாயகன் ஒரு காவல் நிலையத்தையே அடிச்சு நொறுக்குற மாதிரி ஒரு காட்சி இருக்கும். நிஜத்துல ஒரு அகதியால, அதுவும் இன்னொரு நாட்டுல, இப்படி ஒரு காரியத்தை செய்ய முடியுமா?
இது எவ்ளோ நம்ப முடியாத சித்தரிப்பு.
இது ஒரு முழுமையான டிஸ்கனெக்ட் இல்லையா? அவங்களோட உண்மையான வாழ்க்கைக்கும் சினிமா காட்டுறதுக்கும் சம்பந்தமே இல்ல.
ஆமா.
அதோட ஒரு அகதி கதாபாத்திரம் கண்ணி வெடி சத்தத்திலும் துப்பாக்கிச் சூட்டு சத்தத்திலும் தூங்கி பழகிவிட்டதுன்னு நகைச்சுவையா சொல்ற மாதிரி ஒரு காட்சி இருக்கிறதா கட்டுரை சொல்லுது.
இது எவ்ளோ பெரிய உணர்ச்சியற்றத்தனம். மிக சரியா சொன்னீங்க. போரால் ஏற்படுற உளவியல் பாதிப்புக்கு பேரு post traumatic stress disorder, PTSD.
ஆமா.
அதாவது ஒரு பெரிய அதிர்ச்சியான சம்பவத்துக்கு பிறகு மனசுல ஏற்படுற பயம், பதற்றம் நீங்காம இருக்கிற ஒரு நிலை அது. அந்த வலியை இப்படி நகைச்சுவையா சொல்றது அந்த மக்களின் துயரத்தை சுத்தமா புரியாத ஒருத்தரோட சித்தரிப்பா மட்டும்தான் இருக்க முடியும்னு கட்டுரை வாதிடுது.
இந்த வரிசையில ஆயுத போராட்டம்னு ஒரு படம், அத கட்டுரையாளர் கோமாளித்தனத்தோட உச்சம்னு சொல்றாரு.
ஆமா.
இரட்டை வேடத்துல வர்ற கதாநாயகன் தமிழ்நாட்டுல மாணவர்கள், நடிகர்கள் செஞ்ச போராட்டங்களை சொல்லி ஈழப் போராளிக்கிட்டே சொற்பொழிவாற்றுவாராம்.
<laughs> அதை விட அபத்தம், கதாநாயகியோட வாக்மேன்ல ஒலிக்கிற தோல்வி நிலையென நினைத்தாள் பாட்டை கேட்டு அந்த போராளி அவங்கள தப்பிக்க விடுறதா ஒரு காட்சி.
சீரியஸாவா? இது ஒரு போராட்டத்தையே கேலி பண்ற மாதிரி இருக்கு.
இந்த உதாரணங்கள் எல்லாம் காட்டுறது ஒண்ணுதான். ஒரு முக்கியமான வரலாற்று நிகழ்வை சினிமாவா எடுக்கும்போது வெறும் உணர்ச்சி வசப்பட்ட வசனங்களோ மிகைப்படுத்தப்பட்ட காட்சிகளோ மட்டும் போதாது. ஆழமான ஆய்வு, அந்த மக்களோட வலிய உணர்ற தன்மை, கலை நேர்மை, இது எல்லாமே ரொம்ப அவசியம்.
ஆனா இந்த கட்டுரை சுட்டி காட்டுற பெரும்பாலான படங்கள் அந்த பொறுப்புணர்ச்சி இல்லாமலே எடுக்கப்பட்டிருக்கு. சரி, முழு படமா இல்லாம சில படங்கள்ல துண்டு காட்சிகளா ஈழத்துயரம் எப்படி காட்டப்பட்டிருக்குன்னு பார்க்கலாம். அதுல ஏதாவது நேர்மையான முயற்சிகள் இருந்ததா கட்டுரை சொல்லுதா?
ஓரளவு இருந்திருக்கு. உதாரணமா பாலா இயக்கிய நந்தா படத்துல வானொலி செய்தி வழியா மட்டக்களப்பு மேல விமானப்படை தாக்குதல் நடந்ததா பதிவு செய்யப்படும்.
ஆமா, அது ஒரு பவர்ஃபுல்லான சீன்.
நேரடியா காட்டப்படலனாலும் அந்த சூழலோட தீவிரத்தை பார்வையாளனுக்கு உணர்த்தும். அதே மாதிரி தெனாலி படத்துல கமலஹாசன் பேசுற யாழ்ப்பாண தமிழ் உச்சரிப்பு சரியா இல்லைன்னு கட்டுரை குறிப்பிட்டாலும் போரால் ஏற்பட்ட அந்த PTSD பாதிப்பை ஓரளவுக்கு காட்டியிருப்பதா சொல்லுது.
அப்போ புன்னகை மன்னன் படத்துல வர்ற இலங்கை அகதி கதாபாத்திரம் பத்தி கட்டுரையில பேசுறாங்க. அந்த கதாபாத்திரம் ஒரு சிங்கள பெண் மேல வெறுப்பு காட்டுறதும் கடைசியில காதலர்களோட தற்கொலைக்கு துணை போறதும் காட்டப்பட்டிருக்கும். இந்த மாதிரி சித்தரிப்புகள் பொதுவான பார்வையாளர்கள் கிட்ட என்ன மாதிரியான தாக்கத்தை உருவாக்கும்?
மிக முக்கியமான கேள்வி. கட்டுரை அந்த சித்தரிப்போட சிக்கலையும் சுட்டிக்காட்டுது. ஒரு தனிப்பட்ட கதாபாத்திரத்தோட செயல் ஒட்டுமொத்த சமுதாயத்தோட பிரதிபலிப்பா பார்க்கப்படுற அபாயம் இருக்கு. இது ஒரு பெரிய பொறுப்பற்றத்தனம்.
அப்போ இது ஈழத்தமிழர்கள் பத்தி ஒரு தப்பான பிம்பத்தை உருவாக்காதா?
கண்டிப்பா உருவாக்கும். இதே மாதிரி பில்லா 2 படத்துல ஜெயிக்கிற வரைக்கும் தீவிரவாதி, ஜெயிச்சிட்டா போராளி அப்படின்னு ஒரு வசனம் வரும். இது நேரடியா ஈழப் போராட்டத்தை சொல்லலைனாலும் அதை மறைமுகமா நினைவுபடுத்தும்.
ஆமா.
இப்படி பெரிய வணிக படங்கள்ல ஈழப் போராட்டம் ஒரு பஞ்ச் டயலாகுக்கான கருப்பொருளா சுருங்கி போயிருக்கு.
சில படங்கள் இத நேரடியா சொல்லாம குறியீடா பேசிருக்கு. செல்வராகவனோட ஆயிரத்துல ஒருவன்.
ஆமா, அந்த படத்துல சோழர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் நடக்கிற போர் ஈழப் போரோட குறியீடா பலரால பார்க்கப்பட்டுச்சு. கட்டுரையாளரும் அதை சுட்டிக்காட்டுறார். குறியீட்டு படங்கள் ஒரு சிக்கலான விஷயத்த கையாள்றதுக்கு ஒரு நல்ல கலை வடிவம்தான். ஆனா அது பார்வையாளனுக்கு சரியா போய் சேரணும். ஆயிரத்தில் ஒருவன் படத்துல அந்த குறியீடு பெரிய விவாதங்களை ஏற்படுத்தினாலும், அதே மாதிரி பாலைன்னு ஒரு படம்.
ஓ, அந்த படமா?
ஆமா, சங்ககால போற சமகால நிகழ்வோட குறியீடா காட்ட முயற்சி செஞ்சது. ஆனா அது ஒரு பலவீனமான திரைக்கதை காரணமா சொல்ல வந்த செய்திய முழுமையா கொண்டு சேர்க்கலைன்னு கட்டுரை குறிப்பிடுது.
சரி, வசனங்கள், பாடல்கள் வழியா இது எப்படி வெளிப்பட்டிருக்கு? குறிப்பா பெரிய வர்த்தக படங்கள்ல.
ஏழாம் அறிவு மாதிரி பெரிய பட்ஜெட் படங்கள்ல வசனங்கள் வழியா ஈழப் பிரச்சனை தொடப்பட்டிருக்கு. யாழ்ப்பாண நூலகம் பேரினவாதிகளால் திட்டமிட்டு எரிக்கப்பட்ட வரலாற்று நிகழ்வு ஒரு வசனத்துல குறிப்பிடப்படும். அது ஒரு நல்ல பதிவு.
ஆனா
ஆனா அதே படத்துல வீரத்துக்கும் துரோகத்துக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கோன்னு கதாநாயகன் பேசுற வசனம் கடைசியில இந்திய தேசிய பற்றுக்குள்ள சுருங்கி வலுவிழந்து போயிடுதுன்னு கட்டுரை விமர்சிக்குது.
அதாவது ஒரு உலகளாவிய மனித உரிமை பிரச்சனைய குறுகிய தேசியவாத வட்டத்துக்குள்ள கொண்டு வர்றது அதோட முக்கியத்துவத்தை குறைச்சிடுது.
சரியா சொன்னீங்க.
திரையிசை பாடல்கள்லயும் இதன் தாக்கம் இருந்திருக்கு. ஈழத்தில் போர் ஓய்ந்து விடைகொடை எங்கள் நாடே மாதிரியான வரிகள் பயன்படுத்தப்பட்டிருக்கு.
ஆமா.
ஆனா இன்னொரு பக்கம் நகைச்சுவை காட்சிகள்லயும் இது வந்திருக்கு. சிவாஜி படத்துல விவேக் யாழ்ப்பாண பெண்களை பத்தி கிண்டலா குறிப்பிடுறது.
அப்புறம் நான் அவனில்லை படத்துல மட்டக்களப்பு தமிழ் பேச முயற்சி பண்றதுன்னு அதோட தீவிரம் புரியாம கையாளப்பட்ட இடங்களும் உண்டு.
ஒரு பக்கம் தீவிரமான பாடல்கள், இன்னொரு பக்கம் நகைச்சுவைக்கான கருப்பொருள். இதுவே ஈழப் பிரச்சினை தமிழ் சினிமாவுல எவ்வளவு முரண்பாடா ஒரு சீரான புரிதல் இல்லாம கையாளப்பட்டுச்சுங்கிறதுக்கு சாட்சி.
ஆமா, ஒரு துயரம் சிலருக்கு வணிகச் சரக்கு, சிலருக்கு வசனம், சிலருக்கு நகைச்சுவை. ஆனா அதோட உண்மையான வலி எத்தனை படைப்புகள்ல பதிவாச்சுங்கிறது தான் கேள்வி.
ஆக இந்த கட்டுரை வழியா நம்ம பார்க்கும்போது தமிழ் சினிமா ஈழத்துயரத்தை ஒரு உணர்வுபூர்வமான சரக்கா பார்த்ததே தவிர ஒரு வரலாற்று பொறுப்போட அணுகலன்னு தெளிவா தெரியுது.
மிக சரியா சொன்னீங்க. பெரும்பாலான முயற்சிகள் மேலோட்டமானவையா, வர்த்தக நோக்கங்களுக்காக உணர்வுகளை சுரண்டவையா, பலவீனமான சித்தரிப்புகளோடு இருந்திருக்கு. கலையின் பேர்ல உண்மையான துயரம் சிதைக்கப்பட்டிருக்கு.
கட்டுரையின் இறுதியில ஒரு சக்தி வாய்ந்த ஒப்பீடு இருக்கு. அதுதான் இந்த முழு விவாதத்தோட மையப்புள்ளியா எனக்கு தோணுது. அத பத்தி சொல்லுங்களேன்.
ஆமா, அதுதான் இந்த ஆய்வின் மிக முக்கியமான புள்ளி. கட்டுரையாளர் ஜேம்ஸ் கேமரூனோட டைட்டானிக் திரைப்படத்தை உதாரணமா காட்டுறார்.
ஓ.
டைட்டானிக்.
அது ஒரு பிரம்மாண்டமான வர்த்தக படம் தான். ஜாக் ரோஸ் காதல் கதை தான் மையமா இருந்துச்சு. ஆனாலும் அந்த படம் ஒரு கப்பல் மூழ்கிய அவலத்தை, அதுல இருந்த மனிதர்களோட அச்சத்தை, அந்த துயரத்தை உலகத்துல இருக்கிற ஒவ்வொருத்தரையும் உணர வச்சது.
ஆமா, உண்மைதான்.
ஆனா ஈழம் பத்தி இத்தனை படங்கள் வந்த பிறகும் அத்தனை படங்களும் சேர்ந்து கூட அந்த இனப்படுகொலையின் துயரத்துல 10% தாக்கத்தை கூட பார்வையாளர்களிடம் ஏற்படுத்தலையே என்பதுதான் கட்டுரையாளரோட ஆதங்கமா இருக்கு.
இது உண்மையிலே யோசிக்க வேண்டிய விஷயம். அப்போ கட்டுரையாளரோட வாதம் என்னன்னா, ஒரு துயரத்தை நேர்மையா காட்டினா மட்டும் போதாது, அதை பார்வையாளனோட மனசுல பதிய வைக்கிற கலைத்திறனும் முக்கியம்.
ஆமா.
டைட்டானிக்ல காதல் ஒரு கருவி, ஆனா இங்க ஈழத்துயரமே ஒரு கருவியா பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதுதான் அந்த பெரிய வித்தியாசமா?
எக்ஸாக்ட்லி. இதுதான் அந்த அடிப்படை வித்தியாசம். டைட்டானிக் ஒரு கற்பனையான காதல் கதைய ஒரு கருவியா பயன்படுத்தி ஒரு உண்மையான வரலாற்று விபத்தோட வலிய நமக்கு உணர்த்துச்சு. ஆனா இங்க ஒரு உண்மையான ரத்தம் தோய்ந்த வரலாற்று துயரத்தையே ஒரு கருவியா பயன்படுத்தி வழக்கமான சினிமா ஃபார்முலாக்களுக்குள்ள திணிக்க முயற்சி நடந்திருக்கு.
காதல், சண்டை, பாட்டுன்னு.
ஆமா. அதனாலதான் அந்த படங்கள் எந்த ஆழமான தாக்கத்தையும் ஏற்படுத்தாம போயிடுச்சு.
ஒரு காதல் கதை வழியே சொல்லப்பட்ட ஒரு விபத்து ஏற்படுத்திய தாக்கத்தை ரத்தமும் சதயமான ஒரு நிஜ இன அழிவை பற்றிய பல படங்கள் சேர்ந்து கூட ஏற்படுத்த முடியவில்லை என்பது தமிழ் சினிமாவின் ஒரு பெரிய தோல்வி.
அப்படியென்றால் ஒரு உண்மையான ரத்தம் தோய்ந்த வரலாற்றை கலையம்சத்தோடும் வர்த்தக வெற்றியோடும் அதே சமயம் அந்த துயரத்திற்கு நேர்மையாகவும் ஒரு திரைப்படம் எப்படி அணுக வேண்டும்? இந்த கேள்வியை உங்களிடமே விட்டுவிடுகிறோம். சிந்தித்து பாருங்கள்.